ஓம் சரவணபவாய நமஹ.
என் அன்பு பிள்ளையே, எந்த நேரமும் என்னையே நினைத்து கொண்டு இருக்கும் நீ, என் அருள் முழுவதும் பெறும் நேரம் வந்துவிட்டது. நீ சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்புடன் பேரும் புகழும் பெற்று நலமுடன் வாழ்வாய். என்னுடைய அருள் எப்போதும் உனக்கு உண்டு. நடந்ததை நினைத்து வருந்தியது போதும். நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமே. என் அன்பு பிள்ளையே, உன் விதியை மாற்றி அமைக்கும் சக்தி உன் உண்மையான பக்தியிலும் நேர்மையிலும் தான் உள்ளது. உண்மையான பக்தியும் நேர்மையும் எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. நீ அழைத்தால் நொடி பொழுதில் வருவேன். உனக்காக விதியையும் மாற்றி அமைப்பேன். இன்று உனக்கு அதிர்ஷ்டமான நாள். எது நடக்கவில்லை என்று வருந்தினாயோ அது இன்று நடக்கும். உன்னுடன் இருந்து நான் நடத்துவேன். என் அன்பு பிள்ளையே, செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுமையாக நம்பும் போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகிறது. என் பிள்ளையே, கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையில்லை. நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டம் ஆடி உனனை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். எனவே பிள்ளையே, நீ எதற்கும் கவலையின்றி வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்து. படிப்படியாக முன்னேற்றம் தொடரும். என் பிள்ளையே, என்னதான் ஆறுதல் கூறினாலும் உன் மனம் எதையாவது நினைத்து மீண்டும் கவலைப்படுகிறது. நன்றாக இருக்கும் போதே திடீரென சோகத்தில் ஆழ்ந்து விடுகிறாய். முழு சரணாகதி என்பது என்னிடம் ஒன்றை ஒப்படைத்துவிட்டு அதை பற்றி கவலைப்படாமல் இருப்பது. ஆனால் நீ என்னிடம் ஒன்றை ஒப்படைத்த பிறகு மீண்டும் கவலையில் ஆழ்கிறாய். உன் ஆழ்மனதில் சேரும் கவலைகள்தான் உன் வாழ்வை கவலைக்கிடமாக ஆக்குகின்றன. உன் நல்ல குணத்திற்கும் பிரார்த்தனைக்கும் பல நல்ல முன்னேற்றங்கள் காத்திருக்கின்றன. என் அன்பு பிள்ளையே, உன் நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கப் போகிறது. நீ என் மேல் கொண்ட பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. கடந்த மாதத்தில் பின்தங்கியிருந்த உன் வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறுகிறது. காத்திருப்புக்கு கைமேல் பலன் கிடைக்கப் போகிறது. இன்றிலிருந்து ஒரு மாதத்திற்குள் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழும். நேர்மறை எண்ணத்தோடு வாழ்வை நடத்து. நடக்க வேண்டிய நிகழ்வுகள் தானாக நிகழும். தடைகள் அகலும், வழிகள் பிறக்கும். என் அன்பு குழந்தையே, நீ மிகவும் கஷ்டப்பட்டாய். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கிறது. என் ஆசிகள் உனக்கு உண்டு. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயமானது நிகழப்போகிறது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகிறாய். இது சத்தியம்.
என் பிள்ளையே, நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசி இருந்தால், அவர்கள் மனம் காயப்படும்படி நடந்து இருந்தால், அவர்களிடம் மனதுக்குள் மன்னிப்பு கேட்டுக்கொள்.
அது ஒரு கர்மாவாகபின் தொடர்கிறது. மனம் வாக்கு செயல் மூன்றும் கர்மாவை தரவல்லது. அதை நீ உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். என்னை வந்து அடைந்த பிறகு உன் வினைகள் குறைவதற்கே உன்னை வழி நடத்துகிறேன். வினைகளை சேர்த்துக் கொள்ளாதே. நீ வினைகளை குறைத்து கொண்டுவா. நீ இழந்தவற்றில் நியாயமாக உன்னிடம் வந்து சேரவேண்டிய அனைத்தும் வந்து சேரும். என் பிள்ளையே, அடுத்து என்ன செய்யலாம் என நீ முன்பே யோசித்து வைத்ததை செயல்படுந்து. பொருளாதாரம் இன்னும் முன்னேற போதுமான முயற்சிகளை நீ எடுக்க வேண்டும். அதற்கு தடை இனி இல்லை. அதற்கான முயற்சி எடு. நான் குழந்தையாக வரவேண்டும் என்று பிரார்த்தித்தவர்கள். உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நேர்மறை எண்ணத்தோடு. மனதை மகிழ்ச்சியாக வைத்து முயற்சி செய்யுங்கள். உங்கள் சிந்தனையில் இருந்தபடியே உங்கள் வீட்டிற்கு நான் வருவேன். இத்தனை வருடம் புரிதல் இல்லாமல் இருந்த கணவன் மனைவி இருவரும். உங்கள் பார்வையை மற்றவர் பார்வையில் மாற்றி யோசியுங்கள். தவறு புலப்படும். நான் எனும் எண்ணத்தை கைவிட்டு மகிழ்ச்சியாக இருங்கள், நல்லதே நடக்கும்.
எதிர்பார்த்தது நடக்காதவரை வாழ்க்கை ஏமாற்றமாக தோன்றும். ஆனால் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் நம் வாழ்வில் நடந்துவிட்டால் வாழ்வே அதிசயமானதாக மாறிவிடும். என் பிள்ளைகள் வாழ்வில் அந்த அதிசயங்கள் நடக்கும். வாழ்க்கை அவ்வளவுதானா என்று நினைத்து கொண்டு இருக்கும் நேரத்தில் வாழ்வில் ஒரு அற்புதம் நடந்து எல்லாவற்றையும் மாற்றிவிடும். உன் கண்ணீரில் கர்ம வினைகள் கரைந்துவிட்டது. புன்னகையோடு புண்ணிய பலன்களை அனுபவிக்க தயாராக இரு. என் அன்பு பிள்ளையே, உறவுகளுக்குள் நீ பட்டத்துயரம் எல்லாம் நான் அறிவேன். இருந்தும் நீ அவர்களிடம் கொண்ட அனுசரணை, செய்த தர்மம் என்றும் உன்னை வாழ வைக்கும். இனி உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய வளங்கள் அத்தனையும் உன்னை வந்தடையும்படி நான் செய்வேன். இது உன் நற்குணத்திற்கான பரிசு. உன் மதிப்பை அவர்கள் உணரும்படி செய்வேன். என் பிள்ளையே, பிறர் சொல்வதை நீ கேட்கும்போது நல்லவன் என்று சொல்வார்கள். நீ அவர்களிடம் திருப்பி கேள்வி கேட்டால் உன்னை அவர்களுக்கு பிடிக்காது. உன்னையே குறை கூறுவார்கள். நீ எவ்வளவு திறமைசாலியாக இருந்தாலும் அவர்களுக்கு என்ன தேவை என்றால் அவர்கள் சொல்வதை நீ கேட்க வேண்டும். இனிமேல் நீ நீயாக இரு. யார் சொல்வதையும் கேட்காதே. உன் மனசாட்சிப்படி வாழப் பழகிக்கொள். நல்லதே செய், நல்லதே நடக்கும். துணையாக நான் என்றும் இருப்பேன். நீ ஏன் கஷ்டப்படுகிறாய் தெரியுமா? அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்ப்பது, அனைவரையும் சந்தோஷப்படுத்த நினைத்து உன் நிம்மதியை இழந்து விடுகிறாய். நீ எதை செய்தாலும் யாரும் சந்தோஷப்படமாட்டார்கள். மாறாக உன்னையே குறை சொல்வார்கள். என் பிள்ளையே, மனதளவில் உடைந்திருந்த உனக்கு நான் மருந்தாக ஒரு உறவாக வருவேன். உன்னை வெற்றி பாதையில் பயணிக்க செய்வேன். நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன் அப்பா முருகன் சொல்கிறேன். எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. நீ சந்தோஷமாக இரு. எல்லாம் எனக்கு தெரியும். உன் வாழ்வில் உனக்கு இருந்த சில சிக்கல்கள், அதற்கு விடைகாண நீயும் என்ன என்னவோ முயற்சி செய்தும் முடியாமல் மனம் வாடியிருந்தாய். அது இருந்த இடம் தெரியாமல் உன் வாழ்விலிருந்து நீங்க போகிறது.
நீ நம்பு அந்த சிக்கல் தீரும் என்று நீ நம்பும் அந்த நம்பிக்கைதான் அது தீர நீ போடும் விதை. அதை நான் நடத்தி தருவேன். தீராத வினையும் உன் தீர்க்கமான பக்தியால் தீரப்போகிறது. நல்லது உன் வாழ்வில் நடக்கும். கலங்காதே செல்லமே, உன்னோடு உன் நிழலாகத்தான் இருக்கிறேன். என்னை உணர நீ என் மேல் கொள்ளும் நம்பிக்கை வலிமையானதாக இருக்க வேண்டும். நம்பிக்கையுடன் அப்பா என்று அழை போதும். உன் மனக்கலக்கத்திற்கான ஆறுதலை நான் தருகிறேன். உன் கவலைதான் என்ன என்னிடம் கூறிவிட்டு என்னையே நினை. என்னை வணங்கி என் பாதங்களில் சரணடை. அது போதும் உனக்கு. நீ எதற்கும் பயப்படாதே. நீ ஏன் கவலைப்படுகிறாய்? என்னை நீ தஞ்சமடைந்து விட்டாயல்லவா? நான் பார்த்து கொள்கிறேன். நீ தனியாக இல்லை. நீ தனியாக இல்லவே இல்லை. அதை உணர்ந்து கொள். உன்னோடு நான் இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் இதை நீ புரிந்து கொண்டு நடந்தால் அனைத்து சூழலிலும் என்னை நீ உணர முடியும். என் அன்பு பிள்ளையே, அப்பா, வலிகளால் தான் என் வாழ்க்கை இருக்குமா? என்மேல் உனக்கு இரக்கமே இல்லையா என்று கூறி என்னிடம் கோபம் கொள்கிறாய். என்னை எவ்வளவு கோபித்தாலும் உனக்கு நன்மையை எடுத்துரைத்து ஒவ்வொரு கணமும் உன்னை விட்டு போகாமல் காப்பாற்றிக் கொண்டுதான் இருப்பேன். வாழ்க்கை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி முருகனின் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. உன்னிடமிருந்து ஒன்று விலகினால் அது பத்தாக பெருகி உன்னிடமே திரும்ப வரும். என் அன்பு பிள்ளையே, இதுவரை உனக்கு கைக்கு எட்டியது கை நழுவி போனது, கண் முன்னே இருந்தது காணாமல் போனது போன்ற சூழ்நிலைகள் முடிவுக்கு வரும். உன் வாழ்வில் ஒரு புதிய மாற்றம் வரும். எது உனக்கு ராசி இல்லாத தினம் என்று மனதுக்குள் நினைத்தாயோ அது ராசியான தினமாக மாறும். ஏற்கனவே நான் சொன்னபடி நல்வினைகள் ஆரம்பித்துவிட்டன. நீ செயல்பட சில காரணங்கள் முட்டுக்கட்டையாக இருந்தாலும் உன் முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. யாமிருக்க நன்மையே நடைபெறும் உன் வாழ்வில். பிள்ளையே, ஒவ்வொரு தடவையும் உன் மனம் மலைபோல் உனக்கு காண்பிக்கும் பிரச்சனைகளை நான் பனி போல் உனக்கு விலக்கியுள்ளேன். இப்போதும் அது நடத்துள்ளது உன்னால் உணர முடிகிறதா? எனவே எதையும் நினைத்து பயப்படாதே. எது வந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி உனக்குள் உண்டு. உன் உள்ளத்தில் தேவையற்ற விஷயங்கள் சேராமல் தூய்மையாக இருக்கும் போது உன்னால் மேலும் வெற்றி பெற முடியும். உன் எண்ணத்தில் தீமைகள் கலக்காமல் பார்த்து கொள்ளத்தான் உனக்கு தினமும் பூஜைகள் தேவையான ஒன்றாகிறது. உன் வழிபாடு வளர்ச்சியை நிச்சயமாக தரும். என் அன்பு பிள்ளையே, நீண்டகால போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. உன் தியாகத்திற்கான பலனை நீ இனி தாராளமாக அனுபவிக்கப் போகிறாய். கண்ணீரோட காத்திருந்த நீ இனி மன நிம்மதியோடு மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். யாமிருக்க பயமேன் உனக்கு?
ஓம் சரவணபவாய நமஹ.